நீங்கள் இப்பொழுது பார்க்க போகிற செய்தி எந்த தலைவர்களையோ தலைவர்களுடைய பெயரையோ களங்கப்படுத்த அல்ல. வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சரித்திர உண்மைகள், வேதத்தில் இருக்கிற வெளிப்பாடுகள், தீர்க்க தரிசனங்களை உங்களுக்கு வெளிப்படுத்தி காட்ட மாத்திரமே. வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிற அந்த எட்டாவதாக எழும்பி வரக்கூடிய மிருகம் யார்? அந்த மிருகத்துக்கு மிகுந்த பலனை கொடுக்கிற, அந்த மிருகத்தை தெரிந்து கொள்கிற அந்த 7 தலைகள், அதாவது 7 மலைகள் என்று குறிப்பிட்டிருக்கிற அந்த 7 நாடுகள் எது? இந்த காணொலியை கவனத்தோடு பாருங்க. வரும் அழிவு எப்படிப்பட்டது என்பதை நாம் யாவரும் தெரிந்து கொள்வோம். நான் ரெவரண்ட் ரோஷன் ஷான், உங்கள் யாவரும் இந்த காணொலியில வரவேற்கிறேன். இஸ்ரேல் ஈரான் யுத்தம் மிகப்பெரிய ஒரு அழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிற இஸ்ரேலும் சரி, அவர்களுடைய அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தின இஸ்ரேலின் படைகளும் சரி, ஈரான் அதற்கு பதிலடி கொடுப்பதும் சரி, உலகத்துல இன்றைக்கு அநேக காரியங்கள் பரபரப்பாக போர் பதற்றம் நிலவி வருது. அமெரிக்கா எல்லாவற்றையும் மேலிருந்து கவனித்து அவர்களுக்கு நெருங்கிய நாடுகளுக்கு, நட்பு நாடுகளுக்கு உதவி செய்வதாக சொல்லி அவர்களும் தங்கள் பங்குகளுக்கு பி பாம்பர் பிளேன் மூலியமாக இதோ இந்த தாக்குதல்களை ஈரான் மீது நடத்தி வருகிறது. ஒரு காலத்துல அமெரிக்காவும் ஈரானும் ஒன்றாக இருந்த கூட்டாளிகள். அவர்கள் பிரிந்து போனதுனால பரம பகை உண்டாயிருக்கு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ப்ராக்சி வார் பல வருடங்களாக, பல சகாப்தங்களாக நடந்து வருது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கிற போர் என்றைக்கு முடிவு வரும் என்று யாருக்குமே தெரியாது. அது புகைந்து கொண்டே இருக்கிற ஒரு அடுப்பை போல எரிந்து கொண்டே இருக்கிறது. இதை சுற்றி இவர்கள் இந்த நாடுகளின் யுத்தங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற கடைக்கோடியில் இருக்கிற ஒரு மனிதனுக்கும் ஜனத்துக்கும் மிகப்பெரிய ஒரு பொருளாதார இழப்பை, வாழ்வாதாரத்துல பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்றால் மிகையாகாது. இதற்கு முடிவுகள் உண்டா இல்லையா என்று பலர் ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். பலர் இது எப்படி தோன்றுகிறது, எப்படி முடிவு வரும் என்று பல டிவி நிறுவனங்கள், பல செய்தி நிறுவனங்கள், செய்தித்தாள்களில இதெல்லாம் முன்னமே முன்னறிவிக்கப்பட்டதா, இது ஏன் நடக்கிறது, எதற்காக இப்படி செய்கிறார்கள் என்று சொல்லி ஒரு குழப்பத்தை சமுதாயத்தில் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதே சமயத்துல சில ஊடகங்கள் பாபா வாங்கே, நான்ஸ்ட்ராடாமஸ் இப்படி தீர்க்க தரிசனங்களை முன்னமே அறிவித்த ப்ரிடக்ஷன் மேக்கர்ஸ் உடைய அந்த ப்ரிடக்ஷன்ஸ்களை அப்படியே பார்த்து வாசித்து ஒருவேளை இவர்களுடைய ப்ரிடக்ஷன்ஸ் நிறைவேறுகிறதா என்று சொல்லி அடுத்து என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள ஆர்வமாய் இருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு அறிவிக்க முயற்சி செய்கிறார்கள். இவர்களுடைய ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் 100% நடந்து விட்டதா என்றால் 100% நடக்கவில்லை. ஆனால் ஒரு இடத்துல, ஒரு புத்தகத்துல 100% நிறைவேறி கொண்டிருக்கிற இந்த தீர்க்க தரிசனங்களை குறித்து யாருமே மிகப்பெரிய கவலை கொள்ளுவதில்லை. இன்றைக்கு உங்களுக்கு இனி இப்படிப்பட்ட தேசங்களிலே நடக்கிற காரியங்கள் எந்த இடத்திற்கு கொண்டு போய் நிறுத்தும், இவர்களிலிருந்து எழும்புகிற ராஜாக்களாகிய இந்த தலைவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதன் முழு அர்த்தத்தை இந்த காணொலி வாயிலாக நீங்கள் தெரிந்து கொள்ள போறீங்க. வெளிப்படுத்தல விசேஷம் என்ற ஒரு புஸ்தகத்துல, தீர்க்க தரிசன புஸ்தகத்துல 8ஆம் அதிகாரம் 9, 10, 11 இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற காரியங்களுக்கான ஒரு தகவல் தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. இது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக எழுதப்பட்டு இன்றைக்கு நடைபெற்று வருகிற தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனம் என்றால் இரண்டு காரியம் இருக்கு. ஒன்று முடிந்த தீர்க்க தரிசனம், இன்னொன்று நடந்து கொண்டிருக்கிற தீர்க்க தரிசனம், இன்னொன்று வரப்போகிற தீர்க்க தரிசனம். இது நடந்து கொண்டிருக்கிறது, வரப்போகிறது என்பதை நாம் ஒரே தீர்க்க தரிசனமாக எடுத்துக்கொள்ளலாம். சரியா? அப்பொழுது தூதனானவன் என்னை நோக்கி, ஏன் ஆச்சரியப்படுகிறாய்? இந்த ஸ்திரீயினுடைய ரகசியத்தையும் 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் உடையதாய் இவளை சுமக்கிற மிருகத்தினுடைய ரகசியத்தையும் உனக்கு சொல்லுகிறேன். இந்த ரகசியம் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று எழுதி வைக்கப்பட்டிருக்கு. அது இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அதை தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, நீ கண்ட மிருகம் முன்னமே இருந்தது, இப்பொழுது இல்லை, அது பாதாளத்திலிருந்து ஏறி வந்து நாசமடைய போகிறது. உலக தோற்றம் முதல் ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் இருந்ததும் இராமற் போனதும் இனி இருக்கிறதுமாகிய மிருகத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். ஞானமுள்ள மனம் இதிலே விளங்கும். அந்த 7 தலைகளும் அந்த 7 ஸ்திரீ உட்கார்ந்திருக்கிற 7 மலைகளாம். அவைகள் 7 ராஜாக்களாம். இவர்களில் 5 பேர் விழுந்தார்கள், ஒருவன் இருக்கிறான், மற்றவன் இன்னும் வரவில்லை. வரும்போது அவன் கொஞ்ச காலம் தரித்திருக்க வேண்டும். இருந்ததும் இராததுமாகிய மிருகமே எட்டாவதானவனும் அவ்வேழிலிருந்து தோன்றுகிறவனும் நாசமடைய போகிறவனுமாய் இருக்கிறான் என்று இதோ இந்த வேதாகமத்துல எழுத வைக்கப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ நடக்கிற காரியத்திற்கும் யார் அந்த 7 தலைகள், யார் அந்த 7 மலைகள், யார் அந்த 7 மலைகளுக்கு தலைகளுக்கு சொந்தக்காரர்கள்? அது மாத்திரமல்ல, இந்த 7 பேரும் இணைந்து எட்டாவதாக ஒருவன் வருகிறான், அவனுக்கு எல்லா அதிகாரத்தையும் கொடுப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. யார் அந்த எட்டாவதான அந்த மிருகம்? இங்க மிருகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யார் அந்த எட்டாவதாக வரக்கூடிய மிருகம் என்பதை நம்ம பார்க்கவிருக்கிறோம். நீங்க இந்த தம்ப்நெயில்ல பார்த்திருக்கலாம். இந்த தம்ப்நெயில்ல நிறைய தேசத்தின் தலைவர்களை எல்லாம் நான் பதிவிட்டிருப்பேன். இந்த தேசத்தின் தலைவர்கள் உயிரோடு இருக்கலாம், நாளை மரித்து போகலாம், எலெக்ஷன் வரலாம், அதுல தோற்றும் போகலாம். ஆனால் அந்த தேசங்களை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், அதுதான் அடையாளம். சரி, இப்போ இந்த 7 நாடுகளும் 7 தலைகளும் 7 மலைகளும் பற்றி நாம் உடனடியா பார்த்து விடலாம். ட்ரம்ப் உலகத்துல மிகப்பெரிய, அது மாத்திரமல்ல மிகவும் வலிமையான ஒரு தேசத்தின் தலைவர். அவர் ஒரு கிறிஸ்தவர். 2, நெத்தன்யாகு உலகத்திலே அடுத்த மிக பலமான நாட்டின் தலைவர். நாடு சிறியது, ஆனால் அவர்களுடைய அதிகாரங்களோ உலகறிய இருக்கிறது. அவர்கள் அந்த யூதர்கள் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாகவும், இந்த உலகத்துல நடக்கக்கூடிய 90% ஈவெண்ட்ஸ், இந்த உலகத்துல நடக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் முடிவு செய்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள் என்ற இந்த தகவலை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புறேன். இந்த உலகத்துல இது நடக்கணும் நடக்கக்கூடாதுன்னு முடிவெடுக்கிற இடத்துல அவர்கள் இருக்கிறார்கள். அது நம்ம கண்ணுக்கு தெரியுறது கிடையாது, ஆனால் அதுதான் உண்மை. 2, நெத்தன்யாகு. நெத்தன்யாகு என்பவர் யாருன்னா ஒரு ஜூ, ஒரு யூதன். 3, ஈரான். இன்றைக்கு இப்போ ஈரானுக்கும் யாருக்கும் சண்டை, இஸ்ரேலுக்கும் சண்டை இருக்கு இல்லையா? ஈரான் அந்த மூன்றாவது மனிதன். அது யார் அப்படின்னா ஒரு முகமதியர். அலி ஹசைனி கமேனி என்பது அவருடைய அந்த ஈரான் நாட்டு தலைவருடைய பெயர். ஒரு ஈரான் மத குரு இவர். அவர் தலைவர் கிடையாது, இவர் ஒரு மதத்தின் தலைவர். அந்த மத தலைவரை அந்த தேசம் தங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கு மற்றும் அரசியல்வாதி ஆவார். அவர் 1989 முதல் ஈரானின் இரண்டாவது உச்ச தலைவராக பணியாற்றி வராராமா. முதல் தலைவரை கொன்றுட்டாங்க. ரெண்டாவதாக 1989 உச்ச தலைவராக இருப்பவர் ஒரு மத தலைவர், ஒரு மதத்தின் தலைவர். அவர் பேர் கமேனி. சரி, அப்ப 3 பேரை பார்த்தாச்சு. 4 யாரு தெரியுமா? மோடி. இன்றைக்கு இந்தியாவிலே நாம் யாருமே அறிந்திருக்க மாட்டோம், நாம் யாருமே கெஸ் பண்ணியிருக்க மாட்டோம். குஜராத்திலிருந்து ஒரு தலைவர் வருவார். பிஜேபி என்ற கட்சி இந்தியாவிலேயே மறைவில் இருந்த ஒரு கட்சி. இன்றைக்கு அந்த கட்சியை தவிர வேறு கட்சிகள் இருக்கிறதா என்று கூட தெரியாத அளவுக்கு மிகப்பெரிய அசுர பலத்தை கொண்டு இருக்கிறது. அதன் கட்சியின் தலைவராக இருப்பவர் யார் தெரியுமா? மோடி.
அந்த கட்சியின் முகமாக இருப்பவர் மோடி. நாளை மோடி கூட தோற்று விடலாம், நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் தோற்று விடலாம், வேறு யாராவது வரலாம். இப்போ மோடி என்ற முகம் என்பது இந்தியாவின் முகமாகத்தான் நம்ம பார்க்கணும். சரியா? இந்தியா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அப்போ மோடி என்பவர் யாரு? ஒரு ஹிந்து மதத்தை தழுவினவர். ஐந்தாவது காரியம்னா நபர் யார் தெரியுமா? ரஷ்யா. ரஷ்யாவை சார்ந்த விளாடிமிர் புதின். இந்த விளாடிமிர் புதின் அப்படின்றவர் எப்படி உருவாருனா, இவர் ஒரு தற்போது ரஷ்யாவில் இருக்கிற தலைவர். 1999 டிசம்பர் 31ஆம் தேதி அவர் மிகப்பெரிய போருக்கு பிறகு அங்க தலைவராக பதவியேற்கிறார். அங்க பதவியேற்ற பிறகு இன்று மறுபடியும் 2000ல நடந்த தேர்தலிலும் இந்த 2021ல நடந்த தேர்தலையும் திரும்ப திரும்ப வெற்றி பெற்று இந்த நாள் வரைக்கும் அசைக்கவே முடியாத மிகப்பெரிய வலிமையான தலைவராக ரஷ்யாவில் இருப்பவர். இவருடைய பேச்சு தான் அங்கு செல்லுபடியாகும், இவர் சொல்லுவதுதான் நடக்கும். இப்போ எத்தனாவது? அஞ்சாவது மலை தலைவர் யார் என்றது தெரிஞ்சிருச்சு. அடுத்து 6. அடுத்து வரக்கூடிய 6 7 தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உண்டாக்கலாம். ஆறாவது மலை, ஆறாவது தலைவர் யாராக இருக்கலாம்னா சைனாவின் ஜி ஜின்பிங். இந்த சைனாவின் ஜி ஜின்பிங் அப்படின்றவர் அவர் எந்த மதம் அப்படின்னா, சைனாவை பொறுத்த அளவுக்கு தலைவர்கள் எந்த மதத்தையும் வெளிப்படையாக சொல்லுவது கிடையாது, சொல்லக்கூடாது என்பது அவர்களுடைய சட்டம். குறிப்பிட்டு சொல்லப்போனா சைனீஸ் பார்ட்டி வந்துட்டு ஒரு ஏத்திஸ்ட். ஏத்திஸ்ட்னா என்னன்னா, அவர்கள் எதையெல்லாம் அவர்கள் பின்பற்றிக் கொள்வார்கள், ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னா புத்த மதம், தௌசிம் என்ற மதம், இஸ்லாம், கேத்தலிசம், அப்படி புரொட்டஸ்டன் அப்படின்னு இது எல்லாவற்றையும் கடந்த ஏத்திசத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக அவர்கள் கம்யூனிஸ்ட் பார்ட்டியாக அவர்கள் தங்களை நிலைநிறுத்துவாங்க. இந்த சைனீஸ் 6. சரியா? அடுத்து ஏழாவது உங்களை ஆச்சரியப்பட வைத்தால் அது மிகையாகாது. ஏழாவதான ஒரு மலை என்று ஒருவேளை இந்த வேதாகமம் சொல்லுகிறது, இதுவாக இருக்குமோ என்பது சந்தேகம் இல்லை, இதுவாகத்தான் இருக்க வேண்டும். எது தெரியுமா? 14ஆம் திருத்தந்தை லியோ, அதாவது இன்று இந்த உலகத்திலேயே போப் என்பவர்தான் அந்த ரோமன் நாட்டுக்கும் தலைவர். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து கத்தோலிக்க மதத்துக்கும் தலைவர். அவருடைய ஒரே கண்ணசைவுல எல்லாவற்றையும் மாற்றிவிட முடியும். அவர் நினைத்தால்தான் ரோமிலே நடக்கக்கூடிய எல்லா ஈவெண்ட்டும் மாறும். அவ்வளவு powerful our. Not only in Rome, all around the world. அவர் உலகத்தை சுற்றிலும் அவருடைய மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி வைத்திருக்கிற ஆளுகிற ஒரு தலைவர், அந்த பொறுப்பில் இருக்கிற ஒரு தலைவர். அவர் ஒரு சபைக்குள்ள ஒரு சர்ச்சுக்குள்ள ஒரு காரியத்தை மாற்றினாலும் மாற்ற முடியும். அவர் இருக்கிற தேசத்துல மாற்ற நினைத்தாலும் மாற்றிவிட முடியும்.
இவர் 2025 மே மாதம் 8 அன்று இப்போ அவர் பழைய தந்தை இறந்து புதிய தந்தையாக போப்பாக இவர் 14வது போப்பாக லியோ, போப் லியோவாக பதவி ஏற்றிருக்கிறார் என்றார். இப்போ இந்த 7 தலைகள், இப்போ முன்னமே நான் அங்க வாசித்தேன் இல்லையா, அந்த வசனத்துல 7 தலைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது இல்லையா? அந்த மிருகங்கள், அந்த மிருகத்திலிருந்து உருவானது 7 தலைகள். அந்த 7 தலைகள் வந்து 7 மலைகளா. மலைகள்னா என்னன்னா, அந்த நாட்களில இந்த தேசங்களை எல்லாம் எப்படி வரைபடத்துல குறிப்பாங்களா, மலைகளை வைத்து தான் குறிப்பாங்க. ஒவ்வொரு மலைக்கும் ஒரு பேர் வைத்து அந்த மலைகள் தான் ஒரு தேசத்தின் அடையாளமா இருக்கும். பழைய காலத்துல அந்த தேசத்தின் அடையாளம். இன்றைக்கு மலைகள் எல்லாம் மடுவாக்கிட்டோம், அதெல்லாம் வெட்டி கிரனைட்டா மாத்திட்டோம். அதனால இன்னைக்கு ஒரு தேசத்தின் அடையாளம் யாருன்னா, அந்த ஜனங்கள் எல்லாம் எலெக்ஷன்ல தெரிந்து கொண்ட அந்த தலைவர் தான் அந்த தேசத்தின் அடையாளம். அப்போ நான் இப்ப சொன்ன எல்லாருமே பெயர் படிக்க காரணம் என்னன்னா, அவர்கள் அந்தந்த தேசத்தின் அடையாளங்கள். அதனால தான் இந்த 7 பேர். இந்த 7 பேரை நான் படிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். 7 பேரும் மிகப்பெரிய அதிகாரம் உடையவர்கள். They can change anything at one second. ஒரு they can change anything. அப்போ உச்சபட்ச அதிகாரம் உடையவர்களா இருக்காங்க இந்த 7 தலைகள். அப்போ இங்க நம்ம படித்தது போல இந்த 7 தலைகளில தலைகளாம், இந்த 7 தலைகளில இந்த 7 தேசங்கள் வச்சுக்கோங்க. இந்த 7 தேசத்திலிருந்து ஆல்ரெடி 5 பேர் விழுந்தார்கள். 5 பேர் பவரை இழந்திருக்காங்க. இப்போ 5 பேர். அப்ப இந்த 7 பேர்ல ஏதோ ஒரு 5 பேர் பவரை இழந்துட்டாங்க. இப்போதைக்கு போன சில ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கானா உலகமே பயப்படும். அமெரிக்கா ஏன்னா அவங்க கிட்ட தான் அந்த மோஸ்ட் பவர்ஃபுல் வார்ஹெட்ஸ்ல இருந்துச்சு. அடுத்தது ரஷ்யா. ஆனால் இன்றைக்கு அமெரிக்கா அப்படின்னா யாரும் பயப்படுறது கிடையாது. ஏன்னா அவங்க பொருளாதாரத்துக்கு ஈக்குவலா பல நாடுகள் முன்னேறிடுச்சு. அவர்களுடைய வார்ஹெடுக்கு ஈக்குவலா பல நாடுகள் கண்டுபிடிச்சிருச்சு. அந்த நாட்களிலே முதல் முதலிலே வார்ஹெட் அணு ஆயுதங்களை அமெரிக்கா, ரஷ்யா மட்டும்தான் வச்சிருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பல நாடுகள் அணு ஆயுதங்களை வச்சிருக்கு. ஏன்னா ஒரு அணு ஆயுதம் வச்சிருந்தா தான் the most powerful. அவன் நம்ம கூட பார்கைனிங்கே வருவான். நம்ம கிட்ட அணு ஆயுதம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளெல்லாம் குப்பையும் தூசியுமா நினைப்பான். அப்போ அவனுடைய பவர் குறைஞ்சிருக்கா இல்லையானா குறைஞ்சிருக்கு. இப்ப ஈரான் என்ற இந்த தேசம் எதற்காக அணு ஆயுதத்தை செய்து விடணும்னு இவ்வளவு துடிக்குது அப்படின்னா, they want that standard. அந்த ஸ்டாண்டர்டுக்குள்ள வரணும். இந்த உலகம் தங்களை மதிப்பளிக்கக்கூடிய, தன்னுடைய வார்த்தையையும் செவி கொடுத்து கேட்கிற அந்த இடத்துக்கு வரணும். அதுக்கு வரணும்னா அவர்களிடத்துல மிகப்பெரிய பவர் இருக்கணும். அந்த பவர் அணு ஆயுதம் என்று நினைக்கிறார்கள். அப்போ இங்க சொன்னது போல இவர்களில் 5 பேர் விழுந்தார்கள். 5 பேர் விழுந்தார்கள் என்ன அர்த்தம்? நியூட்ரல் ஆயிட்டாங்க. ஆல்ரெடி வாரடு வச்சிருக்கலாம், ஆனா அவர்களுக்கு இப்போதைக்கு பெரிய பவர் கிடையாது. அப்போ 5 தேசங்கள், 7 சொன்ன இல்லையா, இந்த 7ல 5 தேசங்கள் பவர்லெஸ்ஸா இப்போ இருக்கு.
ஒருவன் இருக்கிறான், மற்றவன் இன்னும் வரவில்லை. அப்போ ஒருவன் இப்ப இருக்கிறானாமா, the one person as the most powerful பர்சனா இப்ப இருக்காரு. அப்ப இந்த ஏழுல யாரோ ஒருவன் the most பவர்ஃபுல்லா இருக்காரு. என்னுடைய இந்த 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 ஆராய்ச்சியில ஒரு சில காரியத்தை பார்க்க விரும்புறேன். என்ன தெரியுமா? இந்த இஸ்ரேலினுடைய தலைவர் நெத்தன்யாகுவை கொஞ்சம் பாருங்க. இந்த நெத்தன்யாகு அப்படின்றவர் ஒரு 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 இராணுவத்துல பணிபுரிந்த ஒரு தளபதி, அந்த தேசத்தின் தலைவராகிறார். அவர் சின்ன நாடுங்க, ஆனா எந்த தேச தலைவரும் அவருக்கு எதிராக பேச பயப்படுறாங்க. எந்த தேசமும் சரி, அவருக்கு எதிரா பேச அப்படியே கொலை நடுங்குறாங்க. அவர் பாருங்க, ட்ரம்ப் வந்துட்டு ஒரு முடிவு பண்றாரு, நீ போர் செய்யக்கூடாது நெத்தன்யாகு, அடிக்கக்கூடாது, நீ அங்க போய் குண்டு போடக்கூடாதுன்னு சொல்லி நியூஸ்ல நம்ம வருது. பரவாயில்ல, உலகத்திலேயே பெரிய நாடு நெத்தன்யாகுவை மிரட்டுதுன்னு நினைக்கிறோம். அடுத்த நிமிஷமே நெத்தன்யாகுக்கு போய் பேசி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருன்னா, அப்ப அந்த குட்டி தேசத்தின் ஒரு தலைவருக்கு இவ்வளோ பெரிய பவரா? இந்தியால எவ்வளவு பெருசு நிலப்பரப்பு, அதை விட சைனா, சைனா விட ரஷ்யா இல்லையா? அப்ப இவ்வளவு பெரிய நிலப்பரப்பை கொண்ட தேசத்தின் தலைவர்கள் யாருடைய வார்த்தைக்கு மிக பவர்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க? நெத்தன்யாகுவுக்கு அவ்வளவு பவர்ஃபுல்லா? அப்போ இங்க சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தை, ஒருவன் இருக்கிறான், ஒருத்தன் இருக்கிறான். நெத்தன்யாகு நாளைக்கு வயசாய் செத்து போயிடலாம், இல்ல நெத்தன்யாகுக்கு பதிலாக இன்னொரு தலைவன் வரலாம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன், person is not a matter, அவன் ரெப்ரசன்ட் பண்ற அந்த தேசம் தான். அப்ப இஸ்ரேல் என்பதுதான் இப்பொழுது ஒருவன் இருக்கிறான், மற்றவன் இன்னும் வரவில்லை. Someone didn't come yet, இன்னும் வரல, அவனுக்குள்ள இருக்கிற அந்த காரியங்கள் இன்னும் வெளிப்படலை. நான் வெளிப்படாமல் இருக்கிற காரியம் என்பது யாராக நினைக்க கூடும், யாராக நினைக்கிறேன்னா, இன்னைக்கு இந்த நாடுகளை கொஞ்சம் நல்லா பார்த்தீங்கன்னா, காலையில ஒரு நியூஸ் கேட்டேன், சைனா என்ற ஒரு தேசம் ஒரு சின்ன மைக்ரோ வார் தயார் பண்ணியிருக்கு. என்னன்னா கொசுவை போல ஒரு ரோபோட்டை கண்டுபிடிச்சிருக்கு. அது எதுக்கு உதவுதுன்னா வாருக்கு உதவுதாமா. உலகமே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கு. அமெரிக்கா சொல்லுது, எங்க கிட்ட தான் மைக்ரோ வார்டு இருக்கு, அதாவது குட்டி சைஸ் ரோபோட் இருக்கு. அந்த குட்டி சைஸ் ரோபோட் இவ்வளவு தான் கையில அடக்கம், இந்த கை இருக்குல்லையே, இந்த கையில அடக்கமாகிற ரோபோட். இதை வந்து நாங்க வார் ஏரியாவுக்கு கொண்டு போய் அங்க இருக்கிறவர்களை நாங்கள் தீர்த்து கட்டுவோம் சொல்லி பெருமை பேசிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு சைனா என்ன தெரியுமா கண்டுபிடிச்சிருக்கு? கொசு சைஸ். கொசு எவ்வளவு பெருசுங்க? கொசு சைஸ்ல ஒரு வாரடை கண்டுபிடிச்சோன்னே இன்னைக்கு உலகமே பதறுது, என்னையா செஞ்சு வச்சிருக்கான்னு. ஆனா they not yet exploring, அவன் இன்னும் அந்த அதிகாரத்திற்குள்ள வரல. நான் நினைக்கிறது சரியா இருந்தா, நாம கெஸ் பண்றது சரியா இருந்தா, இங்க சொல்லப்பட்டிருக்கிற மற்றவன் இன்னும் வரவில்லைன்ற இடத்துல ஒருவேளை சைனா வரும் நாட்களில மோர் பவர்ஃபுல் தென் அதர்ஸா வந்துடலாம் என்பது உண்மை. சரி, இப்ப இத்தனை பேர் இருக்காங்க இல்லையா, 7 மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. இந்த 7 மெம்பர்ஸ்ல இவங்க அத்தனை பேர் ஒரு கட்டத்துல என்ன செய்வாங்களாமா, எட்டாவதாக வரக்கூடிய மிருகத்துக்கு அந்த அதிகாரத்தை கொடுப்பாங்களாமா. மிருகம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அனிமல். இந்த மிருகத்துடைய குணம் என்னன்னா எல்லாத்தையும் நாசமாக்கும், சர்வ நாசமாக்கும். அந்த மிருகத்தின் முத்திரை, அதாவது இந்த உலகத்தை ஒரே ஒரு தலைவனுக்கு கீழே வரும். ஒரு தலைவனுக்கு கீழே வந்து இந்த 7 தலைவர்களும் 7 மலைகளும் 7 தேசங்களும் அந்த ஒரு தேசத்தை ஒரு தலைவனை பணிந்து கொள்வார்கள். அந்த தேசம் சொல்லுகிறதை எட்டாவதாக வரக்கூடிய அந்த தேசத்தின் இருந்து புறப்படுகிற வார்த்தை தான் இந்த உலகத்தின் தெய்வ வாக்காயிருக்கும். அந்த எட்டாவதாக சொல்லக்கூடியவன் சொல்லுகிறதைத்தான் இந்த உலகம் கேட்கும். இங்கே அதே வெளிப்படுத்தல் விசேஷத்துல ஒரு முத்திரை குறித்து சொல்லுது. யாரெல்லாம் அதோ அந்த எட்டாவதாக சொல்லுகிறவனுடைய முத்திரையை நெஞ்சிலே, கையிலோ நெற்றியிலோ அதை அடையாளமாக இடவில்லையோ அவர்கள் இந்த உலகத்துல வாழ முடியாது. இன்னைக்கு எப்படி ஆதார் கார்டு, அடுத்தது வேற என்னமோ ஒரு கார்டு வருது. அந்த கார்டு இல்லைன்னா நீங்க உயிரோடு இருக்கீங்களா, இந்த பிரஜை நாட்டின் பிரஜையான அடையாளம் இல்லைல்ல. அதே போல அந்த எட்டாவதாக இருப்பவன் முடிவு செய்வதைத்தான் இந்த உலகத்தில் இருப்பவர்கள் கடைபிடிக்கணும். இல்லைன்னா இந்த உலகத்துல நீங்க ஒண்ணுமே இல்லை, உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. உங்களுக்கு ஒரு சாப்பாடு வேணும்னா கிடைக்காது, அரிசி வேணுமா கிடைக்காது, தண்ணி வேணுமா கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. அவன் சொல்ற முத்திரையை அணிந்தால்தான் அந்த மிருகம் எழும்பி வருவான் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஈவெண்ட் இங்க எழுதப்பட்டு இருக்கிற தீர்க்க தரிசனத்தையும் இப்ப நடத்தக்கூடிய ஈவெண்ட்டையும் நினைச்சு பாருங்க. நான் மறுபடியும் தெளிவுபடுத்த விரும்புறேன். இங்க சொல்லப்பட்டிருக்கிற தலைவர்களுடைய முகங்கள் என்பது இவர்கள் செய்கிறார்கள் என்ற அர்த்தம் அல்ல. இவர்கள் represent of that nations, that country. முற்காலத்துல மலைகளை கொண்டு தான் இந்த தேசம், பொதிகை மலையை கொண்டு இந்த தேசம், ஒவ்வொரு மலையை வைத்து தான் அந்த தேசத்தை அடையாளம் கண்டார்கள். ஆனா இந்த நாட்களிலே எலெக்ஷன் வச்சு மனுஷனை தெரிந்து கொள்றதுனால அந்த ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த தலைவனை கொண்டுதான் அந்த தேசம் அடையாளம். அதனால இந்த தம்ப்நெயில்ல போடப்பட்டிருக்கிறது அந்த தேசத்திற்கு அடையாளமே ஒழிய அந்த நபர் இல்ல. அதை முடிவு கரெக்டா பாத்துங்க, தேசம். அப்போ நடந்து கொண்டிருக்கிற காரியமும் இனி வரக்கூடிய காரியமும் உங்களுக்கு புரிந்து விட்டது என்று நினைக்கிறேன். அப்ப நாம என்ன செய்யணும் என்பதை நீங்கள் முடிவு செய்யணும். நம்முடைய ஆத்துமா எப்படி பாதாளத்துக்கு போகாம நாம ரட்சிக்கப்படணும், தப்பிக்கணும் என்பதை நீங்க வழி தேடிக்கொள்ளுங்க. காலம் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. ஆனால் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற காரியம் அழிவை கொண்டு வந்துருமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகத்துல 24ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் சொல்லுது, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. முடிவு இது கிடையாது. அப்போ நீங்க போய் ப்ரிடக்ஷன்ஸை தேடுறதை காட்டிலும் பைபிள்குள்ள தேடுங்க. இனி நடந்து கொண்டிருக்கிறதும் இனி நடக்க போகிறதும் பைபிளை தவிர எதுவுமே உங்களுக்கு கிளியரா, ஸ்ட்ரைட்டா, உண்மையா, 100% ரிலையபிளா சொல்ல முடியாது. சொல்லவும் இந்த உலகத்துல எந்த புஸ்தகமும் கிடையாது. இந்த காணொலி உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குன்னு நினைக்கிறேன். இது பிரயோஜனமா இருந்தால் புத்தி தெளிந்தவர்களால் நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வோம். நாமும் இதை மறுபடியும் கண்டு இதற்குள்ள இருக்கிற ரகசியத்தை அறிந்து கொள்வோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்கள் Reverend Roshanshan. God bless you. God bless you.